Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. அன்பு குழந்தையே, உனக்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ அதை என்னிடம் மட்டுமே சொல். மற்றவர்களிடம் சொல்வதில் ஒரு பயனும் இல்லை. நீ சொல்வதை உன் அம்மா நான் மட்டுமே கேட்கின்றேன். குழந்தையே, உனக்கான சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்கிவிட்டேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகின்றாய். உனக்காக நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகின்றாய். நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் சூழ்ந்திருப்பேன். நீ இன்று வரை நடக்குமோ நடக்காதோ என்று நினைத்து தவித்துக் கொண்டிருக்கும் விஷயம் நிச்சயமாக நடந்துவிடும். பல நாட்களாக வைக்கப்படும் என் வேண்டுதல் தாமதமாகிக் கொண்டே இருக்கிறதே என்று வருந்தாதே. இதோ அது பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு தங்கமே. பொறுமையாக இருப்பது அடிமையாக இருப்பது அல்ல, அமைதியாகவும் இருப்பது அல்ல. விருப்பத்திற்கு மாறான விஷயங்களை எதிர்கொள்ள நேரிடும் போது அதை சகித்து கொள்கின்றது தான். அதற்குத்தான் பொறுமை என்று பெயர். என்ன நடந்தாலும் நான் பொறுமையாக இருந்து அம்மாவிடம் முறையிடுவேன் என்று சொல்லிக்கொள். இது உன் மனதை வலிமையாக்கி சகலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். தன்னம்பிக்கை வளர இரண்டு விஷயங்கள் தேவை. தைரியம் முதலாவது. இதை கடைபிடித்தால் எந்த வேலையும் சுலபமாக முடியும். அஞ்சாமை வாழ்வு, அச்சம் மரணம் என்பதை நீ அறிய மாட்டாயா? துணிவே வாழ்வின் துணை என்பது உனக்கு தெரியாதா? ஆகவே நீ முதலில் தைரியத்தை வளர்த்துக்கொள். அது கடவுளை உனக்குள் அழைத்து வந்து அமர வைக்கும். அடுத்த சுயநலம் இல்லை என்றால் எந்த ஒன்றும் இன்பமாக தெரியும். சுமையும் துக்கமும் உன்னை நெருங்காது. தீமை வந்தால் அது நம்மை பக்குவப்படுத்த வந்தது என்று அதை சுமையும் துக்கமும் உன்னை நெருங்காது. தீமை வந்தால் அதை நம்மை பக்குவப்படுத்த வந்தது என்று அதை ஏற்று தீர்க்கும் முயற்சியில் பக்குவப்படுத்தி கொள்ளும். தோல்வி தோல்வி என்று நினைத்து கொண்டு காலத்தை கடத்தாதே. இனி அந்த வார்த்தையை சொல்லாதே. ஆம், நீ ஜெயிக்கப் போகிறாய். அதுவும் என் ஆசையுடன். சந்தோஷமாக இரு தங்கமே, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.